உழைப்பவர்களை போற்றும் வகையில் Tenkasi தெற்கு மாவட்ட செயலாளர் ஜெயபாலன் மற்றும் ஆலங்குளம் சேர்மன் திவ்யா மணிகண்டன் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்கி கௌரவிப்பு. உழைப்பாளர்கள் தினத்தை முன்னிட்டு பேருந்து நிலையம் முன்பு Tenkasi தெற்கு மாவட்ட செயலாளர் ஜெயபாலன் மற்றும் ஆலங்குளம் சேர்மன் திவ்யா மணிகண்டன் இருவரும் ஒன்றிணைந்து உழைப்பாளர்களை போற்றும் வகையில் அவர்களுக்கு இனிப்பு வழங்கி ஆலங்குளம் பகுதியில் ஆட்டோ ஓட்டும் அனைத்து ஓட்டுநர்களுக்கும் சீருடை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சியினை எனக்கு தெரிந்து
கொஞ்சம் கொஞ்சம் இங்க கொஞ்சம் இழுத்து நில்லுங்க, முகம் நல்லா தெரியும். அதுக்கு ஒரு நிமிஷம் அப்படின்னு.
அண்ணா ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்து.
<laughs>